நம்ம செண்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது விவசாயிகள் பயன்படுத்துறதுக்கு. உங்கள் போர்லேயே கிணறுல இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நீங்கள் சேகரித்து வந்து கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து பண்ணி கொடுக்குறாங்க நீர் பரிசோதனை. ஸோ அது மூலமாக எந்த மாதிரியான பயிர்கள் சாகுபடி பண்ணலாம், எவ்வளோ உரம் போடலாம், என்ன உரம் போடலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கொடுக்குறோம்.
வேளாண் மக்களுக்கு பயன்படும் வகையில் வந்து நாங்கள் வந்து ஒரு இணையதளம் வெப்சைட் வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா Krishi Vigyan Kendra Theni district KVK Theni அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும்.
தொழில் முனைவோருக்கு வந்து பார்த்திங்கன்னா A to Z நம்ம வந்து சொல்லிக்கிறோம். நீங்கள் ஒரு ஐடியாவே இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பொருட்களை வந்து தயாரிக்கிறது, எப்படி வந்து உங்களுக்கு பிராண்டிங் பண்ணுறது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, எப்படி லைசன்ஸ் வந்து வாங்குறது, எப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக போகிறது, எப்படி லார்ஜ் ஸ்கேலில் உங்கள் பிஸ்னஸை வந்து பெருசு பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து கேவிகேல வந்து சொல்லிக் கொடுக்குறோம்.
விவசாயிகளுக்கு நாங்கள் வந்து கிசான் சாரதி அப்படிங்கிற போர்ட்டல் மூலமாக டெய்லி வந்து குறுஞ்செய்தி வந்து அனுப்புவோம். இப்போ நாங்கள் என்ன மாதிரி பயிற்சிகள்லாம் வழங்குவோம் அப்படின்னா தேனீ வளர்ப்பு, அசோலா வளர்ப்பு, இது மாதிரி வந்து விவசாயிகளுக்கு வந்து என்ன பயிற்சி எந்த காலநிலையில் வந்து தேவைப்படுதோ அந்த மாதிரி பயிற்சிகள் வந்து அந்தந்த காலநிலைக்கு தகுந்தாற் போல் வந்து நாங்கள் வழங்கிட்டுருக்கோம்.
நம்ம செண்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது விவசாயிகள் பயன்படுத்துறதுக்கு. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மண் மற்றும் நீர் பரிசோதனை நிலையம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமே நம்ம வந்து நிலத்தில் வந்து மண் மாதிரி எடுத்து அதை பரிசோதனை கொடுத்து என்ன சத்து பற்றாக்குறை இருக்குது, எது வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டனாவே நம்ம வந்து என்ன மாதிரியான உரங்கள் போடணும், எவ்வளோ உரம் போடணும் அப்படிங்கிறத அந்த மண் பரிசோதனை அட்டையில் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து விவசாயம் பண்ணலாம். ஸோ இது மூலமாக வந்து நிறைய உரங்கள் போடுறது வந்து குறையும், நம்மளுக்கு வந்து செலவினமே குறையும். ஸோ இது ஒரு இது. அதே மாதிரி நீர் பரிசோதனை. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா நீரில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து நிறையா சேர்ந்துருக்கும். சவர் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. நிறையா ஆழமாக போயிடுச்சுனாலும் கொஞ்சம் உப்பு தண்ணி வரும். இந்த உப்பு தண்ணியை வந்து நம்ம பயிருக்கு வந்து விடும்போது நிறைய பயிர்களில் வந்து பயிர் வளர்ச்சி அதில் வந்து நிறைய பிரச்சனை வருது. உப்பு சேர்ந்துருது, இல்லைன்னா பயிர் வந்து எந்திரிக்கவே மாட்டேங்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் உங்கள் போர்லேயே கிணறுல இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நீங்கள் சேகரித்து வந்து கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து பண்ணி கொடுக்குறாங்க நீர் பரிசோதனை. ஸோ அது மூலமாக எந்த மாதிரியான பயிர்கள் சாகுபடி பண்ணலாம், எவ்வளோ உரம் போடலாம், என்ன உரம் போடலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இது ஒரு ஃபெசிலிட்டி. ஸோ அதே மாதிரி தொழில் முனைவோருக்கு வந்து பார்த்திங்கன்னா A to Z நம்ம வந்து சொல்லிக்கிறோம். நீங்கள் ஒரு ஐடியாவே இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பொருட்களை வந்து தயாரிக்கிறது, எப்படி வந்து உங்களுக்கு பிராண்டிங் பண்ணுறது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, எப்படி லைசன்ஸ் வந்து வாங்குறது, எப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக போகிறது, எப்படி லார்ஜ் ஸ்கேலில் உங்கள் பிஸ்னஸை வந்து பெருசு பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து கேவிகேல வந்து சொல்லி கொடுக்குறோம். இது ரெண்டு ஃபெசிலிட்டி வந்து நம்ம கேவிகேல அட் ப்ரெசன்ட் வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி மற்ற திட்டங்கள் மூலமாகவும் முக்கியமாக பயிற்சிகள் இல்லை வந்து இலவச ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும், என்ன மாதிரியான சந்தேகம் பிரச்சனைகள் இருந்தாலும் இங்கே கேவிகேக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக ஆலோசனை வழங்கப்படும். அதே மாதிரி உங்களை ஃபாலோ பண்ணுவோம். இப்போ சொல்லிட்டு விட்டுற மாட்டோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடுத்து நல்லா வந்திருக்கா, நல்லா வரலையா, அடுத்து வந்து என்ன மாதிரி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதும் கொடுக்குறோம்.
என்னோடய பேர் வந்து விண்மதி. நான் வேளாண் அறிவியல் மையத்தில் வந்து திட்ட அலுவலராக கணினி பிரிவில் வந்து வேலை பார்க்குறேன். இந்த வேளாண் அறிவியல் மையத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா வந்து விவசாயிகளுக்கு வந்து நம்ம தொழில்நுட்பங்களை வந்து கொண்டு சேர்க்கிறது. அதான் வந்து இந்த வேளாண் அறிவியல் மையத்தோட முக்கியமான நோக்கம். இங்கே அதுக்காக வந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்து ஒரு 6 பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பயிற்சிகள் வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து விவசாயிகளுக்காக வந்து கொடுக்குறாங்க. அந்த பயிற்சிகளை வந்து மாதந்தோறும் வந்து முதல் வாரத்தில் பயிற்சி அட்டவணை அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் ரெடி பண்ணுவேன். ஒவ்வொரு தொழில்நுட்ப வல்லுநர்களும் ஒரு பயிற்சி அல்லது 2 பயிற்சிகள் வீதம் மொத்தம் 10 பயிற்சிகள் வந்து ஒரு மாதத்துக்காக நம்மளோட செண்டெக்ட் கேவிகே மூலமாக பயிற்சி வழங்கிட்டு இருக்கோம். இந்த பயிற்சிகளை வந்து நாங்கள் அட்டவணைப்படுத்தி வெப்சைட் மூலமாகவோ ஃபேஸ்புக் மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ வந்து மக்களுக்கு வந்து அந்த மாதத்தோட ஆரம்பத்திலே வந்து கொடுத்துருவோம். இதன் மூலமாக யாரெல்லாம் பயனடைகிறாங்க அப்படின்னா எங்களோட தொடர்பில் இருக்கிற ஃபார்மர்ஸ், அதாவது விவசாயிகள் வந்து பயனடைகிறாங்க. மேலும் வந்து நாங்கள் செய்தித்தாளில் வந்து கொடுக்கறதுனால எல்லா மக்களும் எங்களை தொடர்பில் இல்லாத விவசாயிகளும் பயன்பெறும் வகையில் வந்து இது வந்து நல்ல விதமாக அமைஞ்சிருக்கு. வேளாண் மக்களுக்கு பயன்படும் வகையில் வந்து நாங்கள் வந்து ஒரு இணையதளம் வெப்சைட் வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா Krishi Vigyan Kendra Theni district KVK Theni அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து இணைஞ்சுக்கணும் அப்படின்னா to join in our KVK family, இதில் வந்து உங்களோட நேம் இதெல்லாம் கொடுக்கும்போது கொடுத்துட்டு ஜாயின் கொடுத்துட்டிங்கன்னா எங்களோட வந்து இணைஞ்சிக்கலாம். இந்த நம்பர்ஸ் எடுத்து நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் இதிலெல்லாம் வந்து நாங்கள் போட்டுக்குவோம். உங்களை வந்து குரூப்பில் வந்து ஆட் பண்ணிக்குவோம். மேலும் வந்து வெப்சைட்டில் வந்து முன்னாடி என்ன நிகழ்ச்சிகள் நடந்துச்சு அதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் நிறைய வந்து பார்த்துக்கலாம். அப்கமிங் ஈவெண்ட்ஸ், போஸ்ட் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு வந்து 2 இருக்குது. இதில் வந்து அப்கமிங் ஈவெண்ட்ஸ்குள்ளே போனீங்கன்னா நாளைக்கு என்ன ப்ரோக்ராம் நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து முன்னாடியே ட்ரைனிங் கேலண்டர் அப்படிங்கிறதுல வந்து முன்னாடியே நாங்கள் கொடுத்துருப்போம். இப்போ இந்த ஜனவரி மாதத்தில் வந்து மொத்தம் 10 ட்ரைனிங் வந்து நடக்க போகுது. இந்த 10 பயிற்சிகள் வந்து 30 தேதி வரைக்கும் போட்டிருக்கோம். தேதி வாரியாக எந்த ஸ்டாஃப் வந்து காண்டாக்ட் பண்ணுறாங்க, என்ன ப்ரோக்ராம் நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருப்போம். இதில் வந்து ஆன் கேம்பஸ், ஆஃப் கேம்பஸ் அப்படின்னு ரெண்டு சொல்லியிருப்பாங்க. ஒன்று வந்து கேவிகேலேயும் நடைபெறும், இன்னொன்று வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த கிராமங்களில் வந்து நடைபெறும். அது நீங்கள் வந்து அந்த கிராமங்களில் நடக்கிற பயிற்சியிலையும் கலந்துக்கலாம், கேவிகேல நடக்கிற பயிற்சியிலையும் கலந்துக்கலாம். இதை நீங்கள் எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா கான்டாக்ட் பர்சன் சொல்லிவிட்டு அதையும் நாங்கள் எங்களோட வெப்சைட்டில் கொடுத்துருப்போம். அதில் நம்பர் இருக்குது. இந்த நம்பர் மூலமாக வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களோட அலுவலர்கள்கிட்ட பேசி நீங்கள் வந்து உங்களோட நேமை வந்து பதிவு பண்ணிக்கலாம்.
புதுசாக விவசாயம் பண்ண நினைக்கிறவங்க, ஏன்னா இன்றைக்கி விவசாயம் நோக்கி நிறைய பேர் முக்கியமாக இளைஞர்கள் வர்றாங்க. வரும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ப்ராப்பராக என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியலை. அங்கே பார்த்து இல்லை எங்கேயாவது கேட்டு வந்து பண்ணுறாங்க. ஒரு சில இது சக்ஸஸ் ஆகுது, ஒரு சில இது வந்து ஃபெயிலியர் ஆகுது. அதனால் புதுசாக வந்து நீங்கள் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு முறையாவது கேவிகேல வந்து நீங்கள் ஆலோசனைகள் பெற்று அதுக்கப்புறம் வந்து விவசாயம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ் அப்படிங்கிறதே வராது.